இச்சங்கத்தின் நோக்கங்களும் செயல்முறை திட்டங்களும் ஆகஸ்ட் 1958 அன்பொழியில் விளக்கப்பட்டது. சங்கத்தின் நோக்கம் ஒரே உலக ஆட்சி ஏற்படுத்த வேண்டும். உலக பொருளாதார திட்டத்தை உருவாக்கி அமுலுக்கு கொண்டு வர வேண்டும். உலகில் எங்கு பிறந்தாலும் மனிதனுக்கு உலகம் சொந்தம் என்ற உரிமை ஏற்பட வேண்டும். ஒவ்வொருவரும் உலக பிரஜை என்ற அந்தஸ்தை பெற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தான் என்று தன் அளவில் குறுகி நின்று வாழும் முறையையும் தனக்கு சில பொருட்கள் சொந்தம் என்று கொள்ளும் முறையையும் மாற்றி ஒவ்வொருவரும் சமுதாய நலனுக்காகவே சேவை செய்ய வேண்டும் என்று கடமையை உணர்ந்து செயலாற்றும் பழக்கத்தையும் ஒவ்வொரு மனிதனையும் சமுதாயம் பாதுகாக்கும் பொறுப்புடன் நடைபெறத்தக்க நிர்வாக முறையையும் அமுலுக்கு கொண்டு வர வேண்டும். கிராம மக்களின் தேவைகளையும் உலக அறிஞர்களுடைய திறமையையும் தர்ம குணசீலர்களுடைய செல்வ உதவியையும் தொண்டுள்ளம் பெற்றவர்களின் சேவையையும் இணைத்து மனித வாழ்வை எல்லா துறைகளிலும் வளமுற செய்ய வேண்டும். இவையே உலக சமுதாய சேவா சங்கத்தின் நோக்கங்கள் ஆகும். அரசியல் நிர்வாகத்தில் தலையிடாமல் அரசியலாருக்கு திட்டங்களை வகுத்து காட்டி தத்துவ விளக்கத்தோடு அரசியலை நிர்வகிக்கக்கூடிய அறிஞர்களாக பலரை பண்படுத்த வேண்டும்.